ओम हरि हरि पोत्री ओम श्री हरि पोत्री ओम नर हरि पोत्री ओम मुर हरि पोत्री ओम कृष्णा हरि पोत्री ओम अंबुजाशा पोत्री ओम अच्युदा पोत्री ओम उच्चिदा पोत्री ओम पंचायदा पोत्री ओम पांडवर तूदा पोत्री ओम लक्ष्मी समेदा पोत्री ओम लीला विनोदा पोत्री ஓம் கமலபாதா போற்றி ஓம் ஆதி மத்தியாந்த ரகிதா போற்றி ஓம் அநாத ரக்ஷகா போற்றி ஓம் அகிலாண்ட கோடி போற்றி ஓம் பரமானந்தா போற்றி ஓம் முகுந்தா போற்றி ஓம் வைகுந்தா போற்றி ஓம் கோவிந்தா போற்றி ஓம் பச்சை வண்ணா போற்றி ஓம் கார்வண்ணா போற்றி ஓம் பன்னதையனா போற்றி ஓம் கமலக்கண்ணா போற்றி ஓம் ஜனார்த்தனா போற்றி ஓம் கருடபாகனா போற்றி ஓம் ராட்சச மர்த்தனா போற்றி ஓம் காளிங்க நர்த்தனா போற்றி ஓம் சேஷசயனா போற்றி ஓம் நாராயணா போற்றி ஓம் பிரம்ம பாராயணா போற்றி ஓம் பாமனா போற்றி ஓம் நந்தநந்தனா போற்றி ஓம் மதுசூதனா போற்றி ஓம் பரிபூரணா போற்றி ஓம் சர்வகாரணா போற்றி ஓம் வெங்கட ரமணா போற்றி ஓம் சங்கட ஹரனா போற்றி ஓம் ஸ்ரீதரா போற்றி ஓம் துளசிதரா போற்றி ஓம் தாமோதரா போற்றி ஓம் பீதாம்பரா போற்றி ஓம் பலபத்ரா போற்றி ஓம் பரமதயா பரா போற்றி ஓம் சீதா மனோகரா போற்றி ஓம் மச்சக்கூர்ம அவதாரா போற்றி ஓம் பரமேஸ்வரா போற்றி ஓம் சங்கு சக்கரா போற்றி ஓம் சர்வேஸ்வரா போற்றி ஓம் கருணாகரா போற்றி ஓம் ராதா மனோகரா போற்றி ஓம் ஸ்ரீரங்கா போற்றி ஓம் ஹரிரங்கா போற்றி ஓம் பாண்டரங்கா போற்றி ஓம் லோகநாயகா போற்றி ஓம் பத்மநாபா போற்றி ஓம் திவ்யஸ்வரூபா போற்றி ஓம் புண்ணிய புருஷா போற்றி ஓம் புருஷாத்தமா போற்றி ஓம் ஸ்ரீராமா போற்றி ஓம் ஹரிராமா போற்றி ஓம் பலராமா போற்றி ஓம் பரந்தாமா போற்றி ஓம் நரசிம்ஹா போற்றி ஓம் திருவிக்ரமா போற்றி ஓம் பரசுராமா போற்றி ஓம் சகசிரநாமா போற்றி ஓம் பக்தவசலா போற்றி ஓம் பரமதயாளா போற்றி ஓம் தேவானுகூலா போற்றி ஓம் ஆதிமூலா போற்றி ओम श्री लोला पोटी ओम वेणुगोपाल पोटी ओम माधवा पोटी ओम यादवा पोटी ओम राघवा पोटी ओम केशवा पोटी ओम वासुदेवा पोटी ओम देवदेवा पोटी ओम आदिदेवा पोटी ओम आबद बांधवा पोटी ओम मगानुभावा पोटी ओम वसुदेव तनया पोटी ஓம் தசரத கனையா போற்றி ஓம் மாயா விலாசா போற்றி ஓம் வைகொண்டவாசா போற்றி ஓம் சுயம்பிரகாசா போற்றி ஓம் வெங்கடேசா போற்றி ஓம் கேசா போற்றி ஓம் சித்தி விலாசா போற்றி ஓம் கஜபதி போற்றி ஓம் ரகுபதி போற்றி ஓம் சீதாபதி போற்றி ஓம் வெங்கடாசலபதி போற்றி ஓம் ஆயா மாயா போற்றி ஓம் வெண்ணையுண்ட நெய்யா போற்றி ஓம் அண்டர்களைத்தும் தூயா போற்றி ஓம் உலகமுண்டவாயா போற்றி ஓம் நானாபாயா போற்றி ஓம் பக்தர்கள் சகாயா போற்றி ஓம் சதுர்புஜா போற்றி ஓம் கருடத்துவஜா போற்றி ஓம் கோதண்டஹஸ்தா போற்றி ஓம் பொண்டரேக வரதா போற்றி ஓம் விஷ்ணு போற்றி ஓம் பகவானே போற்றி ஓம் பரமதையாளா போற்றி ஓம் நமோ நாராயணா போற்றி போற்றி